ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகரையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹய கிரீவும் பாஸ் நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேரர்களுக்கு அஸ்ட்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோபகரத்து வருஷம் பங்குனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன இதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய அதாவது பங்குனி மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் நம்ம வந்து சௌரமானமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு இருந்து அடுத்த ராசிக்கு செல்கிறத வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாதத்தை வந்து நம்ம வந்து மீன மாதம் அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில் இது சோபகிருத்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி சுக்கரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும் புத பகவான் நீச்சம் பெற்றும் அதை தவிர ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய சிறப்பு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதனால் வந்து இந்த மாதத்தில் நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்றாந்தேதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இருக்குது அதுவும் ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்த வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரடையான நோன்பு அப்படின்வா மாசியும் பங்குரியும் சேரக்கூடிய நாள் இது எதனால் பிரசித்தி அப்படின்னா சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவானி அதாவது யமதர்மன் பிரிந்து எடுத்து சென்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது அதனால் வந்து என்ன அப்படின்னா இந்த ப பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான எண்ணிக்கை திருமணமான பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும் அவருடைய ஆயுஸ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பூஜை பண்ணுறதும் விரதம் இருந்து பூஜை பண்ணுறதும் அதை தவிர திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்ணுறதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் இதை தவிர இந்த மாதம் பார்த்த இலையானால் பங்குனி உத்திரம் அது ஒரு பெரிய விசேஷம் அதாவது பௌர்ணமி நாள் பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள் இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது அதாவது மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அதை தவிர முருகன் தேவியானி கல்யாணம் அதை தவிர இந்திரன் இந்திராணி அவர்களுடைய திருமணம் சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்ட நாள் இதை தவிர வந்து இன்றைக்கி திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி உத்திரம் பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்திங்களேன்னால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கிற அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம் அதை தவிர சந்திரபகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு ஏற்றம் இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும் இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்மை இந்த பங்குனி உத்திர திரு திருவிழாவின் போது பார்த்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கமலவழி தாயார் நாச்சியார் சேர்த்தியாவது சொல்லுவாள் அது ரொம்ப விசேஷம் க அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவாள் ஸ்ரீரங்கத்தில் அதனால் ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்தர திருவிழாவில் இதை தவிர பார்த்த இல்லையானால் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் அன்றைக்கி வந்து அமாவாசை அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய சந்திரனை பேஸ் பண்ணி மாதங்கள் பிறப்புகளை கொண்டாடக்கூடிய அதாவது தெலுங்கு தவிர கன்னடா இவாள்லாம் வந்து கண்ணாட கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள் இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பறுப்பு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி பார்த்தாலேயானால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது இது ஒரு பெரிய விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம்பரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்ப்போம் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் போயிட்டுருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேம் ஆஸ்வல்ஸ் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பினேனையான உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு வந்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் மெயினாக வந்து பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாப்தி அந்தரம் சூக்மம் இதெல்லாம் வந்து எப்படி போயின்னு இருக்குது அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் கிடைக்குமா இல்லை பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சோபகிருது வருஷம் பங்குனி மாதத்தின் பலன்களை ஒன்றுண்டாக பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் ஏன்னா ராசிநாதன் தன்னுடைய இன்னொரு ராசியான கும்பத்தில் வந்து ஆட்சி பெற்று மூலத்திருகோண வீட்டில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா ரெண்டாம் இடம் பேச்சு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது நீங்கள் எதை பேசுனீங்கன்னாலும் அதை புரிஞ்சு கொள்ளக்கூடியவர்கள் தவறாக புரிஞ்சு கொண்டு அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது அதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ரெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இருக்குது பொதுவாகவே இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை பற்றி தான் பேசுவோம் இந்த சோபகுருத்து வருஷம் பங்குனி மாதம் அதாவது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இந்த மாதத்திற்கு பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சுக்ரன் சூரியன் சுக்ரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் மூன்று கிரகங்கள் இருக்கா செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் எந்த ஒரு பேச்சும் தவறாக எடுத்துக்கொள்ளப்படும் கோபமாக பேசுகிறத அறவே நிறுத்திருங்கோ அது வந்து ரொம்ப முக்கியம் எந்த ஒரு காலகட்டத்திலையும் கோபம் வந்து கோபத்தினால் உங்களுடைய பிர உங்களுடைய வார்த்தைகள் தடித்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா செவ்வாய் சனியினுடைய காம்பினேஷன் அதுவும் சனியினுடைய வீட்டிலேயே இருக்கிறதுனால பேசக்கூடியது தவறாக நிச்சயமாக எடுத்துக்கொள்ளப்படும் அதுவும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்த்தேன்னா ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா சுக்கர பகவான் உங்களுடைய அதிசுபர்னு சொல்லக்கூடியவர் அப்புறம் உங்களுடைய ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய்டர் அதனால் மே மேலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது செவ்வாய் பகவான் மாறுறவர்களும் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் மொத்தமே முடிஞ்ச வரலும் பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா மூணாம் இடத்துல சூரியன் புதன் மற்றும் ராகுபகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி அது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் மறைந்த இடத்திலிருந்து அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்தின் மூலியமாக நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் செய்யும் பட்சத்தில் அரசாங்க கான்ட்ராக்டுகள் எடுத்து எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய அதாவது வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதற்காக கரண்ட்டாக நாலாம் அதிபதியே ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை வீட் அதாவது லேண்டு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டி லேண்ட் எல்லாம் செயலாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ராசிக்காரர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாக இருக்கட்டும் அதை தவிர லேண்டு ப ப்ரோ இந்த ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இதை தவிர வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களை வைத்து வேலை வாங்குபவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அட்மின் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஹெச்ஆர்ன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏ ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நல சற்று கவனம் தேவை ஏன்னா காரகனும் வந்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ராகுவோட சம்பந்தமாக இருக்கிறது அளவு ஏற்றத்தை கொடுக்காது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் நீச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் சற்று தொய்வு இருக்கும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்காது ஆனால் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பார்த்தேன்னா சுக்கர பகவான் அங்கே போனதுக்கப்புறம் சுக்ரன் உச்சம் பெற்று போறார் அந்த இடத்துல அதனால் நீச்சபங்க ராஜயோகம் புத பகவானுக்கு வர்றதுனால நீங்கள் செய்ய வேலையில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய வேலையில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ப்ரமோஷன்ஸ் வரும் இன்க்ரிமெண்ட்ஸ் வரும் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது மேலே உங்களுடைய இப்போ சீனியர்ஸ் இல்லைன்னா உங்களுடைய ஓனர்ஸ் மூலியமாக பாராட்டுப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் செவ்வாய் பகவானினாலையும் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் ஆனால் அது வந்து அதாவது சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏன்னா செவ்வாய் பகவான் சனி பகவான் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்கிறது பகை கிரகங்களாக இருந்தாலும் செவ்வாய்க்கு உச்சம் பெற வீடு கொடுத்தவர் சனி பகவான்றதுனால பெரிய மாற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்த உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஜாக்கிரதையாக இருந்து போங்க ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது இவ்வளோ நாள் வந்து ஜென்மசனியில் இருந்ததுனால நலத்தில் தொய்வு இருந்தது இப்போ பாத சனியில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளோடு மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக போகும் அதை தவிர வந்து கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் அதுவும் ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கிற வாழ்க்கை ஏன்னா சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடிய ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கிற வாழ்க்கை சிறு சிறு தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு பார்க்குறதுனால வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் இருக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அதை தவிர வந்து லேண்ட் ப்ரோக்கரேஜ் பண்ணக்கூடிய வாழ்க்கு பெரிய ஏற்றம் அதை தவிர அயனன் ஸ்டீலு இந்த ஸ்டீல் கட்டிங் பண்ணுறவா லேத் வச்சுருக்கவா அதை தவிர லோயர் லேபரர்ஸு இவ்வாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் அதாவது நவகிரகத்தில் சனீஸ்வரனை வாராவாரம் சனி பகவானை போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து இந்த எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாங்க அந்த எள்ளு உருண்டை அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் தானமாக கொடுத்துட்டு வாங்கோ இல்லைன்னா எள்ளு கொஞ்சம் தானமாக கொடுத்துட்டு வாங்கோ சனிக்கிழமை சனிக்கிழமை அது உங்களுடைய பிரச்சனைகளை வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உங்களுக்கு உண்டு பண்ணும் இது தவிர உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் சில நாட்கள் நீங்கள் வந்து அதாவது தவிர்க்க வேண்டியது அவசியம் அதனால் சந்திராஷ்டிரம நாட்கள் தவிர்க்கணும்னு சொல்கிறோம் உங்களுடைய மத் மதிகாரகன் மனசில் மனதை மயக்கக்கூடியவர் வெளியூர் வழி வெளிநாடு பிரயாணம் செய்ய வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டு மூணுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழி பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் போக வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்